அப்பனும் மகனும் சேர்ந்து அடிச்சாவே ரெண்டே கால தான் கிடைக்குது இதுல ரெண்டு ரூபா உனக்கு கை மாத்தா ஏற்கனவே மண்டை உடுக்க மாதிரி தான் இருக்கு ஓங்கி அடிச்சா தோல் பிச்சுக்கு தோல் வேணா ஓடி போயிடும் அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த ஊர்ல ஒரு பொண்ணு காய்ச்சும் பேய் பிடிச்சத இத வச்சே நாற்பது நாள் ஓட்டிடுறான் வாடா ஏமாந்தா நீ நானூறு நாள் கூட ஓட்டுவேன் துளசிக்கு பேய் பிடிக்க வச்சதே அது புரியாம புலம்பிட்டு போறான் பாரு புஸ்தக கையரங்காரியே பதும் பண்ணுமா அடிந்த சிங்காரியே புஸ்தக கையரங்காரியே பதும் பண்ணு அடிந்த சிங்காரியே இவன் மேலே இருப்பவர் யாருங்க எனக்கு இதுவரை மேலே இருப்பவர் பொண்டாட்டி பாப்பமாவா ஓஹோ கல்லு வீட்டுக்காரோட பெரிய வீடா அதான் சின்ன வீடாக போற பொண்ண புடிச்சு சின்ன வைக்குது நம்ம நாட்டு பொம்பளைங்க செத்தாலும் சின்ன வீட்டுக்கு போறதுக்கு புருஷனை விடவே மாட்டாங்க அந்த விஷயத்துல இன்னைக்கு உலகத்துலயே நம்ம நாடுதான் சரிப்பா மேற்கொண்டு கேட்க வேண்டியது கேளப்பா தாயே நீ பாட்டுக்கு அவர் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டேன் அவருக்கு கையமுக்கோ காலமுக்கோ உடம்பு புடிச்சுடும் ஒரு துணை வேண்டாமா தாயே இந்த வயசான காலத்துல இந்த கிழத்துக்கு வாய்க்கு ருசியா ஆட்டி போட வேண்டாமா தாயே நல்லா கேக்குறான் நல்லா கேக்குறான் தாயே அவர் என்ன ஊர் உலகத்தை போல நீ உசுரோடு இருக்கும் சின்ன வீடு கேட்டாரு நீ செத்ததுக்கு அப்புறம் தானே சின்ன வீடு கேட்டாரு கொஞ்சம் கீழே இறங்கி வா தாயே அம்மா என்ன அடிக்கிறேன் இல்லீங்க அம்மாவோட ஆவேசம் எல்லாரையும் ஆட்டி படிக்கிறேன்

பாரு எரும தண்ணி கலைஞ்ச மாதிரி பொண்ணு கலையா வாங்கி கொடுத்த இருக்கு நான் திருநெல்வேலி அல்வா துளசி பூபதி உள்ளதா இருக்கான் அவ என்ன சொன்னாலும் சத்திய வாக்கு படைச்சவன் வா உட்காரு என்ன சொன்னா அந்த தாரிடப்பா அவர் சொன்னாரு நீங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு நடக்க சொன்னாரு இது ஒரு வில்லன் மாதிரி இனிமே நீ பேராடும் போதே நான் சொல்றது அப்படியே நடக்கிறேன் உனக்கு என்னென்ன வேணும் கேளு எது கொடுத்தா நீ மலையேறுவே

இப்படி எவர் சில்வர் பாத்திரம் கேட்டப்பே பார்த்ததே இல்ல உன்ன கூட கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு உன் காலத்து பேய் ஒண்ணுமே கேட்காது இது லேட்டஸ்ட் பேய் எவர் சில்வர் பாத்திரம் கேக்கும் மிக்ஸி கேக்கும் கிரைண்டர் கேக்கும் பிரஷர் குக்கர் கேக்கும் முடிஞ்சா பிஜேபி ல முறையில கரல் டிவி இது கேட்டு வாங்கிட்டு போயிடும் டிவி இவன் கட்டுவா இன்னும் கேடு ஏதாவது கேடு அப்படி கேடு என்ன கல்லு வீட்டுக்காரர் கண் கலங்குறாரு எவர் சில்வர் கடைக்கு கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா நான் தா எதையும் வாங்கி கொடுக்காம ஏமாத்திட்டேன் யார செத்து போறாளே இந்த மொத தாரத்த அப்படியே ஞாபகம் வச்சிருந்த இப்போ கேக்குறாளே இன்னை கேக்காதா ஆச நிரவே செத்து போற எந்த பொம்பளையா இருந்தாலும் ஆவியா வந்தாவது கேட்பாங்க நீ வாங்கி கொடுத்துறறதா மரியாதை நீ கேளு தாயே கேக்குறேன் செவப்புக்கலை அடியே இருக்கு தாயே வச்சிருக்க எல்லாமே உனக்கு தான் எல்லாத்தையும் சொன்ன தீபாவளிக்கு நான் போட்ட வயிற மூக்கு அப்படியே வச்சிருக்கிறேன்னு இருந்த கண்டிப்பா கொடுத்துறேன் கண்டிப்பா கொடுத்துறேன் அஜயகுமாலா கேளுதாயே இவர் ஒரு தாறு மூசுல தங்க கட்டி வெள்ளை உள்ளோம் போற போக்குல எல்லாத்தையும் அடுத்து கொடுத்துருவாரு போட்டுருக்கு

கல்ல ஆசீர்வாதம் பண்ணணும் ஆசீர்வாதம் பண்றேன் உபதி எல்லைய கடந்து விடும் போது ரொம்ப இம்சப்படுத்திடாத நான் இம்சையே படுத்த மாட்டேன் அது இஷ்டம் போல போக விடு அது இஷ்டம் போலதானே இப்ப போகுது அப்ப நான் வத்துங்களா அப்பா நான் வத்துமா ஐயா ஏய் கூப்பிடுறீங்கயா வர்றேன் ஐயா நான் வர்றேன் வர்றேன் போ தாயி போ வண்டியிலே தாயே ஏன்னால வந்தீங்க ரத்தம் கட்டி சாவீங்க ஐயா வர்றையா அம்மா வர்றம்மா போலம்மா தாயே தாயே நீ அங்கவாடி

வயிறு குளுந்தா வகையா படிப்பாங்க நினைச்சு அந்த புண்ணியவா சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு அந்த வகையில சாப்பிடுறதுக்காவது அனுப்பி வைக்கிறீங்களே சந்தோஷம் அப்பா பழனிசாமி அப்பா போப்பா மாடு கூப்பிடுற போ உனக்கு என்னடா டீச்சர் இப்படி பாத்துருக்கேன் இப்படி மூணு பாத்துருக்கேன் அம்மா இன்னைக்கு மூணு மணிக்கு ஒரு சொன்னாங்க போயிட்டு நாளைக்கு காலைல வந்துடுறேன் உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதே போட இன்னும் யாரும் மாடு மேய்க்க கோழி மேய்க்க போகணுமோ அவங்கெல்லாம் எந்திரிச்சு போகலாம் அஞ்சுல அறிவு கிட்டவனே ஆறு ஒழுங்கா சொல்லு நான் சொல்றேன் திருப்பி சொல்லு மூணு மூணு அஞ்சு எனக்கே குழப்ப வருதுரா